அஜித் அவர்கள் பத்ம பூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. vijay அவர்களுக்கு அந்த மாதிரி அவார்டு தரல, சூர்யா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அவார்டு தரலன்னு சொல்லிட்டு எல்லாருமே நெட்டிசன்லாம் கேலி பண்றாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய அவார்டே கொடுக்க போறோம் நம்மளா சேர்ந்து, மக்களா சேர்ந்து.
யாருமே இல்லாத இடத்துல கூட இத்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா?
அதுக்கு அடுத்த லெவலா வந்து அவர் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல பிரசிடென்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பிரசிடென்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஒரு புயலுக்கு ஒரு அமைதின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவருடைய ஆட்டத்தை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து
ஏன் அவார்டு வின் பண்ணலன்னு கேட்டேன், நீங்க என்னமோ சொல்றீங்க.
தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை இருந்தா எதுனாலும் பண்ணலாம். விடாமுயற்சி சொல்லுவோம்ல, தன்னம்பிக்கை, தன்னடக்கம்.
vijay அவர்களுக்கு அந்த மாதிரி அவார்டு தரல, சூர்யா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அவார்டு தரலன்னு சொல்லிட்டு எல்லாருமே நெட்டிசன்லாம் கேலி பண்றாங்க.
ரேஸுக்கு போறாரு, ஆக்டிங் பண்றாரு, அதுக்கப்புறம் போட்டோ போட்டோகிராஃபர் வேற.
கங்குவா ஃப்ளாப் ஆனாலும் இது வந்து நல்லா வரும்.
கங்குவா ஃப்ளாப்னு ஒத்துக்கிறீங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
ஆனா இதுக்கு எதிர்த்து ட்வீட் போடவே இல்லை, அதுக்கும் வந்து வறுத்தெடுக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எடுக்கலாம்.
நீ என்ன சொல்ற?
எடுக்கல, வறுத்தெடுக்கல, கரெக்ட் தான்.
என்னடி சொல்ற?
என்ன எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இப்ப கமெண்ட்ஸ்ல எல்லாம்.
இல்ல இல்ல, அழகா இருக்கறனால எடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம்.
ஐயோ
இல்ல,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நல்லது பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம். நம்ம நினைப்போம் அவங்க பண்ணா நல்லா இருக்கும்ட்டு, அதையும் அவங்க பண்ணா நல்லா தான் இருக்கும்.
எல்லாமே பண்ணி காட்டணும்னு இல்ல, இப்ப அவர் பண்றது நம்மளுக்கு போதும்ல, அதுவே நல்லா தான்.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு.
எந்த படத்துக்குமே ப்ரோ தளபதி ஃபேன்ஸ் கேட்டா நீங்க எல்லா படத்துக்குமே கொடுக்கறதா ப்ரோ.
மனசாட்சி தொட்டு சொல்லு ப்ரோ, ஃபேனா சொல்லாத ப்ரோ.
எல்லா படத்துக்கும் கொடுக்கறதா
வாரிசு கொடுத்துடலாமா? நீங்க யார் ஃபேன்?
Thalapathy fan.
Thalapathy fan. Ajith அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா padma bhushan அவார்டு வாங்கியிருக்காரு இல்லையா ரீசெண்டா, ரொம்ப பெருமையான விஷயம். ஆனா ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்கன்னா கீழே vijay அவர்கள் எதுவுமே இந்த மாதிரி அவார்ட்லாம் வாங்கல, padma bhushan அவார்டு வாங்கல, வேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, நீங்க அதுக்கு என்ன ஆன்சர் பண்ண விரும்புறீங்க?
தளபதி தானே நிறைய செஞ்சிருக்காரு. அஜித் அஜித் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க தான். ஆனா தளபதி வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரசியல்லாம் இருக்காரு, அதனால வந்துட்டு அவர் எவ்வளவு பண்ணிருக்காரு, அவருக்கு தான் எனக்கு தெரிஞ்சு கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு நினைக்கிறீங்க. சார் நீ யார் ஃபேன் ப்ரோ?
தளபதி ஃபேன் தான்.
Thalapathy Vijay அவர்கள் ஃபேன். ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய அவார்டே கொடுக்க போறோம் நம்மளா சேர்ந்து, மக்களா சேர்ந்து.
யாருமே இல்லாத இடத்துல கூட இத்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
ஓகே.
அதனால அதுவே அவருக்கு பெரிய அவார்டா இருக்கும்.
அதுவே போதும்னு நினைக்கிறீங்க?
போதும். அவர் உட்கார வேண்டிய இடத்துல உட்கார வச்சுட்டோம்னா அவர் பாத்துக்குவார் மத்ததெல்லாம்.
ப்ரோ நீங்க யார் fan bro?
Vijay.
Vijay fan. Okay. Ajith அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ padma bhushan அவார்டு வாங்கியிருக்காரு. vijay அவர்கள் அந்த மாதிரி எதுவுமே அவார்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு கேலி பண்றாங்க எல்லாருமே நெட்டிசன்லாம் கமெண்ட் செக்ஷன்ல. அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் இன்னும் வேற லெவலில் சாதிக்கிறதுக்காக அவர் வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கிறதுனால அவர் அவர் இன்டர்நேஷனல் லெவலில் சாதிக்க போறாரு.
என்ன பண்ண போறாரு? இன்டர்நேஷனல் லெவலில் சாதிக்க போறாரா?
இப்போதைக்கு வந்து நம்மளோட
அவங்களோட நீங்க நல்லா கலாய்க்கிறீங்க ப்ரோ.
சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம்.
vijay
இல்ல ப்ரோ, நிஜமா சொல்றேன் நான். இப்போ தமிழ்நாட்டுல வந்து நெக்ஸ்ட் வந்து எலெக்ஷன்ல வந்து அவர் தான் ஜெயிக்க போறாருன்றதுனால அதுக்கு அடுத்த லெவலா வந்து ஆமா ஆமா கண்டிப்பா அதுக்கு அடுத்த லெவலா வந்து அவர் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல பிரசிடென்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
முடிவு பண்ணிட்டீங்க ஜெயிக்க போறாரு. ஓகே, பிரசிடென்ட் லெவல் போற vijay அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த காஷ்மீர்ல நடந்த அட்டாக் பத்தி எதுவுமே பேசவே இல்லை. ஒரு ட்வீட் கூட போடல. நிறைய ட்வீட் போடுவார் இல்லையா, ட்வீட்டே போடல.
ஆமா ஆமா ஆமா
அஜித் அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
ஆமா கரெக்ட்.
அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வந்து
ஏன் பேசல, ஏன் ட்வீட் போடல?
அவரு.
அவ்வளோ ப்ரோ, ஒரு புயலுக்கு முன் ஒரு அமைதின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான்
ஓகே,
நம்ம தளபதி வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு பக்காவா பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தலைவர் தளபதி வந்து இறங்கியிருக்காரு. அவருடைய ஆட்டத்தை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்து நம்ம பார்ப்போம்.
ஏன் அவார்டு வின் பண்ணலன்னு கேட்டேன், நீங்க என்னென்னமோ சொல்றீங்க.
தலை பண்றது இல்லை தலை.
ஆ
இப்போ எல்லாருக்குமே ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும் தலை. தளபதிக்கு இருக்கிற அந்த கட்ஸ் வந்து நம்ம தலை கிட்ட இருக்கா? தளபதி வந்துட்டு அவருடைய அவருடைய லைஃப் கெரியர் மொத்தமா விட்டுட்டு வந்து இப்போ வந்து எந்த ஒரு இதுவுமே ஹோப்பே இல்லாம வந்து இப்போ நின்றுருக்காரு. யாரோடைய இதுவுமே இல்லாம. ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த கட்ஸ் வந்து அவருக்கு இல்லைல்ல. ஸோ ஒருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவாலிட்டி இருக்குல்ல ப்ரோ.
சரி, நீங்க என்னமோ சொல்றீங்க. சரி, ஓகே. நீங்க யார் ஃபேன்னா?
அஜித் ஃபேன். தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை இருந்தால் எதுனாலும் பண்ணலாம். அது வந்து அஜித்தை பார்த்து நான்லாம் வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். விடாமுயற்சி சொல்லுவோம்ல, நிறையா தோல்விகள் இருந்தாலும் முயற்சி இருந்தால் வெற்றி பெறலாம்.
சூப்பர்ண்ணா. இப் ஓகே
தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை தன்னடக்கம் இருந்தால் மேல் மேலும் வரலாம், நல்லா வளரலாம்.
ஓகேண்ணா. ப்ரோ நீங்க யார் ஃபேன் ப்ரோ?
தலைவர் ஃபேனு
தலைவர் ரஜினி.
அங்க பாருங்க.
ப்ரோ. அவங்க அவங்க உழைச்சா அவங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது ப்ராப்பராக கிடைக்கும் ப்ரோ. இப்போது தலையும் ரேஸுக்கு போகிறாரு, ஆக்டிங் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃபர் வேறு. அந்த மாதிரி அவங்க இப்போது தலைவர் இடத்துக்கு நான் அவருக்கு தனி இடம் ப்ரோ. அவர் அவர் இடத்துக்குலாம் வர முடியாது ப்ரோ. எல்லாருக்கும் ஒரு ஒரு இடம் இருக்குது ப்ரோ. அவங்க அந்தந்த இடத்துல தான் இருக்காங்க. எல்லாருக்கும் டைமிங்கில் வர வேண்டியதெல்லாம் கரெக்டாக வரும் ப்ரோ.
vijay அவர்களுக்கு அந்த மாதிரி அவார்டு தரல, சூர்யா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அவார்டு தரலன்னு சொல்லிட்டு எல்லாருமே நெட்டிசன்லாம் கேலி பண்றாங்க. எல்லாருமே நெட்டிசன்லாம் கேலி பண்றாங்க.
ம்.
அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஓகே கேலி பண்ணுங்கடான்றீங்களா?
இல்ல இல்ல நான் அப்படி பண்ணல. பண்றதும் வந்து அது அவங்க அவங்க ஒப்பீனியன். ஸோ அதுல நான் எதுவும் கொடுக்கறது எனக்கு கரெக்டுன்னு தோணல.
சரி, ஓகே.
ஸோ.
வணக்கம் ப்ரோ, நீங்க யார் fan?
Suriya fan.
Suriya fan. Okay, Retro release ஆக போது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு ஐ மீன் என்னதான் கங்குவா ஃப்ளாப் ஆனாலும் இது வந்து நல்லா வரும்னு நம்பிக்கை இருக்கு.
ஓ, கங்குவான் ஃபிளாப்னு ஒத்துக்கிறீங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஒத்துதானே ஆகணும்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் padma bhushan அவார்டு வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
சூர்யா அவர்கள் அந்த மாதிரி வாங்கல, vijay அவர் அந்த மாதிரி வாங்கலன்னு சொல்லிட்டு நெட்டிசன் எல்லாருமே கேலி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது தெரியலையா?
அதுக்கு என்னன்னா சத்தியமாக தெரில.
இப்போ நான் என்ன சொல்றது?
அது வந்து இப்போ அஜித் அவங்க வந்து எதுக்கு இப்போ ஆக்டிங்காக வாங்கியிருக்காரு. பட் இருந்தாலும் மற்றவங்க வந்து வாங்கணும். ஆக்சுவலாக இவங்களுக்கும் கொடுக்கலாம். பட் மேபி ஃப்யூச்சரில்.
அஜித் எல்லாருமே எல்லாரும் மாரி இல்லைங்க. இப்போ கமல் தான் வாங்கினாரு, அவருக்கு என்ன, அவர் யார் யார் கேட்டகரியோ அவங்க அது அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதே மாதிரி அஜித் வந்து ஃபீட்பேக் அதிகம் நல்லா கொடுத்துருக்காரு மக்களுக்கும் சரி, நல்லா விழிப்புணர்வு கொடுத்துருக்காரு.
ம்
எல்லாரும் பார்த்துங்க, நீங்களும் சம்பாதிங்க, முயற்சி பண்ணுங்க, மேலே மேலே வரலாம் அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து அதுலேருந்து நிறைய கற்றுக்கலாம் தலை. நான்லாம் வந்து வர இவ்வளோ தூரம் வர வர்றதுக்கு காரணம் தன்னம்பிக்கை. அதெல்லாம் எனக்கு கொடுத்து வந்து அஜித்தை பார்த்து வந்ததுதான்.
பகல்காமில் வந்து அட்டாக் நடந்துச்சு காஷ்மீர், ஓகேவா? அந்த அட்டாக்ல வந்து அஜித் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சு வச்சிருக்காரு, சஜஷன் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி vijay அவர்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. எல்லாத்துக்குமே ட்வீட் போடுவார் இல்லையா? ஆனால் இதுக்கு எதுவும் ட்வீட் போடவே இல்லை. அதுக்கும் வந்து வறுத்தெடுக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எடுக்கலாம்.
நீ என்ன சொல்ற?
எடுக்கல, வறுத்தெடுக்கல, கரெக்ட் தான்.
என்னடி சொல்ற?
என்ன எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இப்ப கமெண்ட்ஸ்ல எல்லாம்.
இல்ல இல்ல, அழகா இருக்கறனால எடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம்.
ஐயோ
இல்ல,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா அவரு பரவாயில்ல சிஎம் ஆக போறாரு, அதுவே எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இன்னும் ஆகல இல்லண்ணா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சரி, நீங்க அஜித் ஃபேன் நல்லா தெரிஞ்சிருச்சு. அஜித் ஃபேன் வந்துட்டு vijay அவர்களுக்கு ஓட் போடுவீங்களா?
போடணுமான்னு கேட்டா நான் போட மாட்டேன்.
வேற யாருக்கு தான் போடுவீங்க?
அது சொல்ல மாட்டேன்.
ஓ, அப்ப அஜித் vijay கிடையாது. பகல்காம் அட்டாக் நடந்திருக்கு, அதுக்கு வந்து அஜித் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காரு, சப்போர்ட் தெரிவிச்சிருக்காரு. ரஜினி அவர்களும் சரி vijay அவர்களும் சரி எதுவுமே சப்போர்ட் பண்ணல, அது பத்தியும் கேள்வி பண்றாங்க. அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லது பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். நம்ம நினைப்போம் அவங்க பண்ணால் நல்லா இருக்கும்ட்டு, அதையும் அவங்க பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
எல்லாமே பண்ணி காட்டணும்னு இல்லை, இப்போ பண்றாருல தளபதி, அதுவே போதும் நமக்கு.
இல்ல, எல்லாத்துக்குமே அவர் ட்வீட் போட்டே இருப்பாரு, இதுக்கு எதுவுமே ட்வீட் போடவே இல்லை.
அது போடலன்னு அவசியம் கிடையாது. இப்போ அவர் பண்றது நம்மளுக்கு போதும்ல, அதுவே நல்லா தானே.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு.
இல்லை இல்லை, அவர் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கலாம். மேபி மே மேலாத்துல ப்ரெஷராக இருக்கலாம். அவருக்கு ஏதாவது ஒன்று, அவர் இப்போ வந்து அவரை யாருமே ஃப்ரீயாக விட ஃப்ரீயாக இருக்க முடியல. அவருக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ வந்து எல்லாமே ஆளுங்கட்சினால அந்த மாதிரி இருக்குது.
ஓகே, இல்ல எல்லாத்துக்குமே ட்வீட் போடுவாரு, இதுக்கு ஏதாவது ஒரு ட்வீட் போடலாம்.
போடுவார், கண்டிப்பாக போடுவார்.
கண்டிப்பா போடுவார். முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு போடுவார்.
போடுவார், கண்டிப்பாக போடுவார்.
ஓகே சார், இந்த அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் கண்டிப்பா
கண்டிப்பா ஜெயிப்பார். அதெல்லாம் நாங்களாம் இருக்கோம்ல, இளைஞர்லாம் எதுக்கு இருக்கிறோம்.
vijay அவர்களுக்கு ஒருவேளை அந்த அவார்டு padma bhushan அவார்டு கொடுக்குறதா எந்த படத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்றீங்க?
எந்த படத்துக்கு கொடுக்கலாமா?
எதுக்காக கொடுக்கலாம், எந்த படத்துக்கு கொடுக்கலாம்?
ஐடியா இல்லண்ணா, சீரியஸா ஐடியாவே இல்ல.
உங்களை கொடுக்க சொல்ல அவார்டு உங்களை
சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
சஜஷன் தான் சொல்ல சொல்றேன் நான்.
சஜஷனுமே அவ்வளவா I am not a big fan of Vijay, so அதனால.
அப்ப யாருக்கு தான் பிக் ஃபேன்?
அஜித் பிடிக்கும். ஆனா கம்பேரிட்டிவ்லி
கம்பேரிட்டிவ்லி அஜித் பிடிக்கும்.
அவர் படிச்ச எல்லா படத்துக்குமே கொடுக்கலாம்.
அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க.
இந்த சச்சின் கில்லி படத்துக்கு கொடுக்கலாம்.
சச்சின் கில்லி படத்துக்கு சச்சின் படம்.
இப்போ ரிலீஸ் ஆன படத்துல பார்த்தா சூர்யாவுக்கு வந்து
எதுக்கு
ரொம்ப நாள் ஆச்சு அவர் நல்ல படம் வந்து பார்த்தா. ஆனால் வாரணம் ஆயிரம் கொடுக்கலாம்.
வாரணம் ஆயிரம் கொடுக்கலாம். சூப்பர் ப்ரோ, ஜென்யூன் ஃபேன் நீங்க.
எந்த படத்துக்குன்னா ப்ரோ தளபதி ஃபேன்ஸை கேட்டா நீங்க எல்லா படத்துக்குமே கொடுக்கறதா ப்ரோ.
மனசாட்சி தொட்டு சொல்லு ப்ரோ, ஃபேனா சொல்லாத ப்ரோ.
எல்லா படத்துக்கும் கொடுக்கறதா.
வாரிசு கொடுத்துடலாமா?
சரி, ஓகே. ஆஸ் அ சொல்லுங்க.
சர்க்காருக்கா கொடுக்கலாம்.
ஆ, சர் சர்க்காருக்கா? சர்க்காருக்கு Padma Bhushan award. Super bro. என்ன இருந்தாலும் இப்படி ஒரு அணிலா இருக்க கூடாது.
ஸோ நம்ம நம்ம வந்து இன்னுமே வந்து நம்ம தலை தளபதின்றதை தாண்டி எல்லாருமே ஒண்ணுதான் ப்ரோ.
ஓ, அஜித் ஃபேன் ஓட்ஸும் வேணும் நம்மளுக்கு.
ஆமா, வேணும் நமக்கு. ரெண்டு பேரும் கோஆபரேட் பண்ணாதான் நம்ம வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து நம்ம ஒரு மாஸ்க் காட்ட முடியும்.
நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.